வாங்க ஈவினிங்க்கு ஒரு ஸ்நாக்ஸ் சூப்பராக பண்ணலாம். இது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். வாழைப்பூ தாங்க வச்சுருக்கேன் அந்த ஜாரில். வாழைப்பூ வந்து இந்த ஊரில் நான் எப்போ வாங்க போனாலுமே அது கொஞ்சம் பிளாக் கலரில் தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக சில்னஸ்லேயே இருக்கும் இல்லையா, அதனால். நான் வந்து இது பொரியலுக்காக நறுக்கி வச்சுருந்தேன். ஸோ அதை அப்படியே நான் வந்து ஆட் பண்ணி வடை போட முடியாது இல்லையா, அதனால் ஜாரில் போட்டு லைட்டாக பிளண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இது கூட 1.5 டம்ளர் வந்து நான் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். இதையும் மிக்ஸி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து பருப்பு ஊற வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பருப்பு வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சா தான் வந்து வடை நல்லா முறுமுறுன்னு வரும். நம்ம நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஏதோ மாவு சாப்பிட்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். நான் பாருங்கள் நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது கூட கொஞ்சமாக சோம்பும் கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இதுவும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நீங்கள் என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அப்படி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து திரும்பவும் நான் அதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். இதை வந்து நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு டைம் வந்து செஞ்சுருக்கேங்க. எப்போ அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு பாட்லக் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் பாட்லக்கு இந்த வடை தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன். 2 மினிட்ஸில் எல்லா வடையும் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. எப்போ தெரியுமாங்க, நான் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி இதை நான் பண்ணினேன். அதுக்கப்புறம் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எதார்த்தமாக வந்து ஹஸ்பண்ட் அதை நீ ஒரு டைம் பண்ணியிருந்தல்ல, நல்லா இருந்துச்சு, அதை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் இப்போ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். உண்மையாகவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. உள்ளே இருக்க அந்த எப்படி சொல்கிறது, அந்த பருப்பு கூட அந்த பூவும் சேர்ந்து எப்போவும் சாப்பிட்ற வடையை விட இது ஒரு சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இந்த வாழைப்பூவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த வாழைப்பூ உள்ளே ஒன்று ஒயிட் கலரில் இருக்கும் தெரியுங்களா, அதை சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் அது ஆக்சுவலி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதை வந்து நான் அந்த பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றிட்டு இப்போ இது கூட வந்து திரும்பவும் மீதி இருக்க கொஞ்சம் பருப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டக்குன்னு நல்லா பிளண்ட் ஆகாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொர கொரன்னு அரைச்சிக்கலான்னு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி நம்ம எப்போவுமே கொஞ்சம் துவர்ப்பான அதெல்லாம் சாப்பிடணுங்க. இந்த வாழைப்பூ கூட முருங்கை கீரை இருக்கு இல்லையா, அதுவும் இதுவும் சேர்த்து தால் போட்டு கூட்டு செஞ்சால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்போவுமே.
அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். சும்மா நார்மலாக பொரியல் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். சில பேர் இது கூட எக்கு கூட போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பார்த்துருக்கேன். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு மெத்தட்லேயும் வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணியிருக்கேங்க. எப்படின்னா வாழைப்பூ கூட வந்துட்டு தேங்காய், சின்ன சீரகம், பச்சை மிளகாய் இது மூணையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு, நம்ம வாழைப்பூலாம் ஃபுல்லாக வணக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதை வந்து ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு பொரியல் இறக்க போகிற டைமில் ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி இதை ஆட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஆக்சுவலி அந்த அந்த ஒரு பொரியல். அதையே வந்து கோஸ் பொரியலுக்கும் நீங்கள் ஆட் பண்ணலாம். சேம் மெத்தடு தான். அதே தேங்காய், சின்ன சீரகம், பச்சை மிளகா இதே தான் மூணையுமே நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு கோஸ் பொரியல் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் இறக்க போவீங்க இல்லையா, அந்த டைமில் ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கோஸ் பொரியலுமே. இதை வந்து நான் என் அக்கா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு அந்த பொரியல். எப்படி செஞ்சேன்னு கேட்டால் அந்த மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து சமையல் வந்து யார்கிட்டயாவது நம்ம எனக்கு வந்து எப்படின்னா, நான் பார்த்து கற்றுக்கிறத விட எனக்கு கேட்டு கற்றுக்கிறது தான் எனக்கு வந்து செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நான் காதால் கேட்டுட்டு செஞ்சால் அது பர்ஃபெக்டாக செஞ்சுருவேன். இதுவே அவங்க செய்கிறத பார்த்துட்டு நான் வந்து செஞ்சேன் அப்படின்னா அது எனக்கு பர்ஃபெக்டாக வராது. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க ரீசன். பட் எனக்கு அப்படி தான். அந்த மாதிரி யாராவது சமைச்சிட்டு அவங்களோட ஃபுட் நல்லா இருந்துச்சுன்னா எப்படி பண்ணீங்கன்னு கேட்பேன். கேட்டுட்டு வந்து நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அது எனக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். அது என்ன இதுன்னு தெரியல. அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். எப்போவுமே வந்து நான் கிச்சனில் வந்தால் பசங்க வந்து என்னைய ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், வந்து ஸ்நாக்ஸ் எடுக்க 2 பேரும் ஓடி வருவாங்க. இன்றைக்கி அதிசயமாக வந்துட்டு அவங்க டேடி கூட விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நான் கொர கொரன்னு ரெண்டையுமே அரைச்சி எடுத்துட்டேன் இல்லையா, வாழைப்பூவையும் அதையும். அது கூட வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் அந்த ஸ்பூனில், குட்டி ஸ்பூனில். சால்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துட்டாலுமே நல்லா இருக்காதுங்க. கம்மியாக இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை எப்போவுமே எந்த ஃபுட்லேயுமே. அடுத்து வந்து ஆனியன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது கூட நீங்கள் ஏதாவது கீரை வச்சுருந்தீங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கலாங்க. உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உப்போடு சேர்த்து நல்லா மசிச்சு கிளறிக்கணும். எப்போவுமே நம்ம எண்ணெயிலேருந்து போட்டு எடுக்கும்போது அந்த பபுள்ஸ்லாம் அடங்குனதுக்கப்புறமா எடுக்கணுங்க. இல்லை அப்படின்னா வடை வந்து உள்ளே கரெக்டாக வெந்திருக்காது எப்போவுமே.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அதனால் எப்போவுமே சரி பிசையும் போது நல்லா மசிச்சு விட்டுட்டு போடணும். எந்த நம்ம பக்கோடா போட்டாலும் சரி, வடை போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நல்லா கிளறி விட்டுட்டு செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்போயாவது ஒரு இடத்துல மட்டும் சால்ட் இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. இப்போ வந்து பாருங்கள் எப்படி கிளறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு மாதிரி பிளாக் கலர் மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. நம்ம எப்போவும் சாப்பிட்ற வடைக்கும் இந்த வடைக்கும் நல்லாவே வித்தியாசம் இருக்கும். பாருங்களேன் என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஏற்கனவே எண்ணெய் காஞ்சிருக்கான்னு டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க வடையை போட்டுடலாம். வடை நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா இந்த பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கணுங்க. அடங்கிட்டு வடையை எடுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.